இன்றைய காலகட்டத்தில் கடகராசி நேயர்கள்லாம் கண்டக சனியாக, அஷ்டம சனியாக ஒரு 5 ஆண்டு காலம் பலவிதமான துன்பங்களுக்கு இப்போ ஆட்பட்டுருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து பலவிதமான ஒவ்வாமை, உடல் ரீதியான, பண ரீதியான கஷ்டங்கள், தொழில் ப்ராப்ளம், குடும்ப ரீதியான பிரச்சனைகள், இல்லை வந்து தொழிலே விட்டுட்டு வேற இடத்துக்கு போக வேண்டிய சில சூழ்நிலைகள் ஏற்படுத்தி இன்னைக்கு பல துன்பங்களுக்கு ஆட்படக்கூடிய நிலைகளுக்கு இன்னைக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. இது ஆளாகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனியே பெயர்ச்சி அடைய இருக்கு.
ம்.
அந்த sani peyarchi கடகராசிக்கெல்லாம் பெருமூச்சு விடக்கூடிய வகையில் பல துன்பங்களுக்கு ஆட்படக்கூடிய கடகராசி நேயர்கள், அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படாத துன்பங்களை பட்டு கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய சித்தர்கள் வழியில் நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, ஏன் இந்த கடகராசியை மட்டும் எடுத்து நான் சொல்கிறதுன்னு கேட்டால், அகத்தியருடைய அருளால் கடகராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சியின் காரணமாக இந்த கருத்தை நான் பதிவு பண்ணுறேன்.
ம்.
அப்போ இந்த sani peyarchi இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்க ஒரு இந்த கடகராசி, ஒரு 5 ஆண்டு காலம் கஷ்டப்பட்ட கடகராசிகளுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்ததாக கூட சொல்லலாம்.
ஆ.
அந்த விடுவிக்கான நேரத்தில் ஒரு அழகான ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்னன்னு கேட்டால், பொதுவாக கடகராசியில் பிறந்த அத்தனை பேருக்குமே வயிற்று ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
வயிற்று ப்ராப்ளம்னா என்ன அப்படின்னு பார்த்தா, அவருக்கு வந்து நெஞ்சு சளியில் வரலாம், உடல் அப்பப்போ ஒரு 15 நாளைக்கு சில பேருக்கு வலி வரும், சில பேருக்கு வலி வராது, சில பேருக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும், சில வந்து ஆசன வாய் பிரச்சனை வரும், சில குடல் ரீதியான பிரச்சனை வரும். இது எப்பயுமே கடகராசி நேயர்களை சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்.
ம்.
இது எல்லாருக்கும் அது கேஸ் ட்ரபிளாக கூட இருக்கும், இல்லை மோஷன் ட்ரபிள் வரும். இது மாதிரி பல பாதிப்பு பொது பலனாக சொல்கிறாங்க பிறந்த காலத்திலேருந்து.
ம்.
அப்படி சொல்லும்போது அகத்திய மாமுனிவர் ஒரு வழியை சொல்கிறார். அப்போ இந்த கும்பகோணத்துக்கு போகிற வழியில் கற்கடேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அப்போ நண்டு ஈஸ்வரர் அவர், நண்டுக்கு கடகத்துக்கு உரிய ஈஸ்வரன்.
ம்.
அந்த உங்களுக்கு அளவில்லாத வைத்தியம் பார்த்து அளவில்லாத எந்த வைத்தியத்துக்கும் குணமாகலை. யாருக்கு சொல்லப்படுறாங்க? கடகராசிக்கு சொல்லப்படுறாங்க. வேற எந்த ராசிக்கும் அந்த கோயிலை சொல்ல, அதுக்கு பேர் தான் கற்கடேஸ்வரர்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுடைய பேர் என்னன்னா அருமருந்து நாயகி. அருமருந்து நாயகின்னா அவங்களுக்கு எண்ணெயாலே அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ணதை அங்கே இருக்கக்கூடிய sivan அம்பாளுடைய அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த எண்ணெயை நீங்கள் குடிச்சு வந்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை முழுவதும் குணமாகக்கூடிய சக்தியை சித்தர்கள் அவங்க எழுதி வைக்கப்பட்ட நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கு.